மலேசியாவில் மறைக்கப்படும் கிறிஸ்தவர்கள். மலேசியாவில் கிறிஸ்தவர்கள் மீதான துன்புறுத்தல் எப்போதும் வெளிப்படையாக தெரிவதில்லை. சில நேரங்களில் முறையாக, அமைதியாக, திட்டமிடப்பட்டு அதிகாரத்துவத்தில் புதைக்கப்படுகிறார்கள். அப்பேற்பட்ட சதித்திட்டத்தை வெளிச்சமாக்கும் வீடியோதான் இது. பல ஆண்டுகளாக மலேசியாவில் உள்ள கிறிஸ்தவர்கள் பல வகையான விரோதங்களையும் எதிர்ப்புகளையும் சந்தித்துள்ளனர். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் குவா முசாங்கின் ஒராங் அஸ்லி என்ற பூர்வீக கிராமத்தில் உள்ள ஒரு தேவாலயம் அதிகாரிகளால் இடிக்கப்பட்டது. இது மாநில அரசாங்கத்திற்கு உரிய நிலங்களில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதாக கூறப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்து பத்தில் தேவாலயங்களில் தீ தாக்குதல்கள் நடந்தன. ஒரு குறிப்பிட்ட நீதிமன்ற தீர்ப்பு கிறிஸ்தவ பதிப்புகள் கடவுளை குறிக்க அல்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்த அனுமதித்த சில வாரங்களில் பல தேவாலயங்கள் குண்டு வீசி தாக்கப்பட்டன. இரண்டாயிரத்து பதினான்கில் மலேசிய பைபிள் சங்கம் தாக்கப்பட்டது. மலேசிய மொழியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பைபிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
The authorities know about what we're doing. They know of the uh, existence of our Bibles.
ஆனால் இப்போது ஒரு புதிய தந்திரமான திட்டம் வெளிப்பட்டுள்ளது. அது துன்புறுத்தலின் ஒரு நயவஞ்சகமான வடிவம். பழங்குடி சமூகங்களை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் மைகாட்ஸ் என்று அழைக்கப்படும் தங்கள் அதிகாரப்பூர்வ அடையாள அட்டைகள் தங்களுக்கு தெரியாமல் மாற்றப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து வருகின்றனர். அதில் அவர்களது மதம் இப்போது இஸ்லாம் என்று குறிக்கப்பட்டுள்ளது. அடையாள அட்டையில் உள்ள அந்த ஒரு சொல் கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடும். எப்படி தெரியுமா? மலேசியாவில் ஒரு முஸ்லிம் மற்றொரு மதத்திற்கு மாறுவது சட்டவிரோதமானது. எனவே அவர்கள் விருப்பத்திற்கு மாறாக திடீரென்று ஷரியா சட்டத்திற்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இதனால் அவர்கள் சுதந்திரமாக திருமணம் செய்து கொள்ள முடியாது. அவர்கள் தங்கள் குழந்தைகளை கிறிஸ்தவ நம்பிக்கையில் வளர்க்க முடியாது. பல சந்தர்ப்பங்களில் தேவாலயத்திற்கு சட்டப்பூர்வமாக உதவ முடியாது. வாய்ஸ் ஆஃப் the Martyrs கனடாவின் சிஇஓ ஃப்ளோயிட் பிராபல் கூறுவது போல, இது நிர்வாகத்தின் தந்திரமான கையாளுதல் மூலம் செய்யப்படும் கட்டாய மதமாற்றமாகும். மேலும் இதன் நோக்கம்தான் என்ன? மலேசியாவில் முஸ்லிம்களின் எண்ணிக்கையை சத்தமில்லாமல் அதிகரிக்கவும் கிறிஸ்தவ அடையாளத்தையே அடியோடு அழிக்கவும் செய்யப்படும் முயற்சிதான் இது. கிறிஸ்தவர்கள் காகிதத்தில் வேண்டுமானால் முஸ்லிம்கள் என அடையாளப்படுத்தப்படலாம். ஆனால் அவர்கள் இதயத்தில் இருக்கும் இயேசுவை எந்த ஒரு அரசியல் சூழ்ச்சியாலும் அகற்றவோ அழிக்கவோ முடியாது என்பதுதான் சத்தியம். இது போன்ற பல கிறிஸ்தவ செய்திகளை தெரிந்து கொள்ள The Ark Connect ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
Malaysia வில் நொறுக்கப்படும் தேவனின் சபைகள் வலுவடைய ஜெபிப்போம். சத்தமில்லாமல் அழிக்கப்படும் கிறிஸ்துவ அடையாளங்கள் இயேசுவுக்குள் மீண்டும் உயிர் பெற்று நிலைத்து நிற்கட்டும். அங்குள்ள கிறிஸ்தவர்கள் எந்த அச்சமுமின்றி இயேசுவுக்குள் தைரியமான சாட்சிகளாக வாழ்வார்களாக.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.